மாகாணத்தினுடைய செயற்பாடுகளை பொறுத்தளவிலே குறிப்பாக எங்களுடைய ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற பொழுது அவர்கள் இரு விடயங்களை குறித்திருந்தார்கள். குறிப்பாக தங்களுடைய அமைச்சினூடான நிலமைச்சுக்கூடான மாவட்ட மற்றும் பிரதேச செயலக கிராம சேவக ஒழுங்கிலே நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சி ஒழுங்குக்கு சமாந்திரமாக சிவில் அமைப்புகளை கொண்டதாக மக்களுடைய தேவைகளை கொண்டு வருகின்ற நோக்கத்தோடு நடைபெறுகின்ற அமைப்பு கூடாகவும் அந்த வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்படுவதாகவும், மாகாண சபைக்குரிய பொறிமுறைகளை கொண்டு வருவதிலே எவ்வாறாக அந்த பொறிமுறையோடு இதை இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற அந்த வேலை திட்டம் சார்ந்ததான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த வகையிலே குறிப்பாக எங்களுடைய உள்ளூராட்சி அமைப்புகளை பொறுத்தளவிலே மிக முக்கிய பொறுப்பு இந்த மாகாண சபைகளுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டிய பொழுது அதை ஏற்றுக்கொண்டவர்கள் குறிப்பாக அந்த மாகாண சபையுடைய உள்ளதாக இந்த மாகாணத்தினுடைய மாகாண உள்ளூராட்சி சபைகள் சம்பந்தமாக அவருடைய உள்ளூடுகளும் பொதுவாக பெறுமதியாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார்கள்.
அதே மாதிரி corruption perception index Transparency International ஒவ்வொரு வருஷமும் ஊழல் சம்பந்தமாக பொதுமக்கள் என்ன நினைக்கணும் என்றதை அறிஞ்சு அதன்படி நாடுகளை ரேங்க் பண்ணும். அதில் இலங்கை ஸ்கோர் பண்ணின மார்க்ஸ் வந்து நூற்றுக்கு முப்பத்தி நாலு. ரஷனலாக பாஸ் மார்க்ஸ் இல்லை.
கட்ட கட்டடங்கள் கட்ட வேண்டி இருக்கும், சில தேவைகள் இருக்குது. அன்னை நேற்று அங்கே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து கதைக்கே சொல்லிக்கணும், இங்கே இந்த கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரைக்குள்ள எங்கேயோ ஒரு ப பொது வாஷ்ரூம் அங்கே இருக்கின்றது. அந்த போகிறதுக்கு இதுக்கு ஒரு அப்படியான அது இல்லை, ஒரு இடமும் இல்லை. அது இருந்தாலுமே அது எவ்வாறான நிலையில் இருக்கின்றது தான் அது மிக முக்கியமானது. அது நடுக சொல்லப்படுகிறது. அப்படியான அது சில சில மாற்றங்கள் நாங்கள் உடனடியாக செய்யலாம். எங்கெண்ட நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம். உடனே அந்த மக்களுடைய சேவைகளை எவ்வளோ விரைவாக செய்கிறோம், மற்றது எவ்வளோ அன்பாக செய்கிறோம், அது என்றதான் அதில் மிக முக்கியமான எவ்வளோ விரைவாக செய்கிறோம்ன்றதில் இது. அதை நாங்கள் முதல் மாற்றினாலே எல்லா எல்லாத்தையும் கொண்டெல்லாம் உடனடியாக. ஆகவே இதை முக்கியமாக செய்ய வேண்டியது நாங்கள் விரைவாக செய்ய வேண்டியது. என்றால் இவ்வளோ காலமும் உண்மையிலே ஒரு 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 பாரிய ஒரு வித்தியாசத்தை நாங்கள் காண்றோம். என்னென்றால் இப்போ கன இடம் கன இடங்களில் ஒரு வேலையை செய்ய முடியாமல் இருக்கிறது. அன்றைக்கு கூட ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் சொல்லியிருந்தார் என்றால், ஒரு அலுவலகத்துக்கு நாங்கள் போகின்ற பொழுது, அதை நான் கன்னடங்களில் சொன்னான், செல்கின்ற பொழுது நாங்கள் அந்த அலுவலகத்தில் யார் அங்கே இருக்கணுமோன்ட்டு தெரிஞ்சாக்கள் இருக்கணுமோன்ட்டு பார்த்து போட்டு தான் நாங்கள் அந்த அலுவலகத்துக்கு போகிறோம். எங்களுக்கும் இருக்குது தான், நாங்களும் அப்படி தான் சரி, நாங்கள் அங்கே யார் ஆள் இருக்கோன்ட்டு பார்த்து போட்டு தான் போடுறோம் ஒழிய, ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் அப்போ என்னென்று போய் அந்த அலுவலகத்தில் போய் இந்த கடமையை செய்கிறதுன்றதுண்டு என்ன என்ன அது உங்களுக்கே விளங்கும், என்னென்று செய்யலாம். அப்போ அப்படி அந்த நிலையை நாங்கள் மாற்ற வேணும். அது எங்கெல்லாம் இருக்குது அந்த அந்த நடத்தைகள் வந்து எங்கெல்லாம் அது உடனே செய்யக்கூடியது உண்டு. நாங்களே அதுக்கு பார்த்து கொண்டிருக்கணும், அது செய்யலாது இது செய்யலாதுன்ட்டு. அவை உடனடியாக செய்கிறதுக்கு அவை இந்த.